வணக்கம். இந்த Puthaga Vanam சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். சில உலக புகழ்பெற்ற புத்தகங்கள் தரத்தில் குறைவாக இருந்தாலும் அவை பேசிய விஷயங்களுக்காக பல சர்ச்சைகளில் அகப்பட்டு அதனால் பலரால் அறியப்பட்டிருக்கும். ஆனால் சில படைப்புகள் தரத்திலும் மிக உயர்வாக இருக்கும். அதே நேரத்தில் அவை வெளிவந்த போது இருந்த சூழலாலும் காலத்தாலும் அரசியலாலும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் அதனால் பல சர்ச்சைகளுக்குள்ளாகி உலகை அதிர வைத்திருக்கும். இன்று நாம் பார்க்க இருக்கும் கட்டுரை தொகுப்பு அப்படிப்பட்ட மிக முக்கியமான இலக்கிய படைப்புகளை உள்ளடக்கியது. இந்த படைப்புகளை தேர்ந்தெடுத்து அவைகளுடைய கதை கருவை பற்றியும் சர்ச்சைகளில் அவை சிக்கிக்கொண்டதற்கான காரணங்கள் என்னென்ன என்பதை பற்றியும் அலசி ஆராய்ந்து எழுதியிருப்பவர் எழுத்தாளர் வாஸந்தி அவர்கள். இந்த புத்தகத்தை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இன்று நாம் பார்க்க இருப்பது தலைமறைவான படைப்பாளி உலகை அதிர வைத்த படைப்புகள் என்ற கட்டுரை தொகுப்பை பற்றி. இந்த தொகுப்பில் மொத்தமாக இருபது நூல்களை பற்றிய கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. இதில் என்னை மிகவும் கவர்ந்த இரண்டு நாவல்களை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் என்று விருப்பப்படுறேன். அதில் ஒன்று All Quiet on the Western Front என்ற நாவல். இது ஒரிஜினலாக ஜெர்மன் மொழியில் எரிக் மரியா ரிமார்க் என்பவர் எழுதி ஆங்கிலத்தில் ஏ டபிள்யூ வீன் என்ற ஆசிரியர் மொழிபெயர்த்திருக்கார். முதலாம் உலகப் போரை மையமாக கொண்டு இந்த படைப்பு சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த நாவலின் ஆசிரியர் முதலாம் உலகப் போரில் பங்கு பெற்ற அனுபவம் கொண்டவர் என்பதனாலேயே மிக தீவிரமான விவரணைகள் இந்த நாவலில் இடம்பெற்றுள்ளதாக வாஸந்தி அவர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த படைப்பின் ஒரு விசேஷ அம்சம் என்னன்னா, போர் வீரர்களுடைய வீர சாகசங்கள் கொண்ட துணிச்சல் மிக்க சம்பவங்கள் இந்த கதையில் கிடையாது. அதற்கு பதிலாக முதலாம் உலகப் போரின் போது வீரர்கள் சந்தித்த யதார்த்த நிலையை இந்த படைப்பு பதிவு செய்து, அதாவது வீரர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருந்த குண்டு வீச்சுகள், உணவு பற்றாக்குறை, முறையான பயிற்சி இல்லாமலும் ஆயுதம் ஏந்த தெரியாமலும் நுழைந்த இளம் வீரர்களுடைய இயலாமை, பயம், உயிருக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாத தன்மை, இவற்றை பற்றியெல்லாம் இந்த நாவல் பேசுது என்பதையும் தாண்டி ஜெர்மன் இராணுவத்தை குறை கூறுகிறது, பலவீனமாக காட்டுகிறது என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்ததால் இந்த நாவல் ஜெர்மனியில் நாசி படையினரால் தடை செய்யப்பட்டது. புத்தகத்துடைய பிரதிகள் எரிக்கப்பட்டன. நாவல் ஆசிரியர் தலைமறைவாக வேண்டியிருந்தது. இவற்றையெல்லாம் மீறி வெளியான முதல் பதினெட்டு மாதங்களில் இருபத்தைந்து லட்சம் பிரதிகள் விற்று தீர்த்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் திரைப்படமாகவும் வெளியாகி பல விருதுகளை பெற்றது. இந்த நாவலின் கதாநாயகன் பதினெட்டு பத்தொன்பது வயது இருக்கக்கூடிய பால் புரோமர் என்ற ஜெர்மன் இளைஞன். இவன் இராணுவத்தில் சேர்ந்து பிரெஞ்சு படைகளுக்கு எதிராக செயல்படுறான். ஒரு நாள் எதிரி முகாமைச் சேர்ந்த ஒரு வீரனை கொல்லும்படியான சந்தர்ப்பம் நேர்ந்து விடுகிறது.
ஒரு குழியில் ரெண்டு பேருமே படுத்திருக்காங்க. அப்போது இறந்து போனவனுடைய உடலை பார்க்கும்போதெல்லாம் இவனுக்கு பெரிய குற்ற உணர்வு ஏற்படுது. இவனுக்குள்ள பல தத்துவ ரீதியான கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. எங்கள் இருவருக்கும் இடையே என்ன பகை? நாங்கள் பேசிக்கொள்ளும் மொழிகள் வேறு என்பதை தவிர ரெண்டு பேருக்கும் நடுவில் என்ன வித்தியாசம் இருக்கு? பார்ப்பதற்கு ஒரு விவசாயி போல தெரிகிறான். இவனுக்கும் ஊர்ல அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள் இருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டு இறந்தவனுடைய பாக்கெட்டிலிருந்து ஒரு பர்ஸை வெளியில் எடுக்கிறான். அதுல ஒரு பெண் கையில் குழந்தையுடன் இருப்பது போன்ற ஒரு புகைப்படத்தை பால் பார்க்குறான். பார்த்ததுமே கதறி அழறான். தோழரே, என்னை மன்னியுங்கள். என்னை தற்காத்துக் கொள்வதாக நினைத்து கொண்டு உங்கள் உயிரை பறித்தேன். போர் முடிந்ததும் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை சந்தித்து உங்கள் குழந்தை நல்லபடியாக வளருவதற்கான என்னென்ன உதவியெல்லாம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறான். இறந்த வீரன் எழுதி அனுப்பி வைத்திருந்த கடிதங்கள் இன்னமும் அவனுடைய மனைவிக்கு போய் கொண்டிருக்கலாம். அவற்றை படித்துவிட்டு அவன் இறந்து போனதே தெரியாம அவளும் பெரிய நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். நாவலில் இடம்பெற்றுள்ள இந்த பகுதியை பற்றி வாஸந்தி அவர்கள் இந்த கட்டுரையில் ரொம்ப உருக்கமாக எழுதியிருக்காங்க. கதையின் இன்னொரு இடத்துல போருக்கு இடையே பால் ஒரு முறை அவனுடைய சொந்த ஊருக்கு போய் அங்கு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவனுடைய அம்மாவை சந்திக்கிறான். அங்கேயே சில நாட்கள் தங்கியிருக்கான். பிறகு மறுபடியும் போருக்கு திரும்ப வேண்டிய சூழல். அவனுக்கு தெரியும் அடுத்த முறை வரும்போது அவனுடைய அம்மா உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு. கிளம்புவதற்கு முந்தைய இரவு முழுக்க படுத்து கொண்டிருந்த அவனுடைய அம்மாவின் கரங்களை பற்றி கொண்டு அவனுக்குள்ளே புலம்புறான். அம்மா, உன்னை பிரிந்து எப்படி போவேன்? நான் அமர்ந்திருக்க நீ படுத்திருக்கிறாய். பேச நிறைய இருக்கிறது, ஆனால் நான் பேசிக்கொள்ளப் போவதில்லை. நான் இங்கு வந்திருக்கவே கூடாது அப்படின்னு அவன் மனசுல நினச்சிக்கிறான். இந்த மாதிரியான கனமான பகுதிகள் நாவல் முழுக்க இடம்பெற்றுள்ளதாக வாஸந்தி அவர்கள் குறிப்பிடுறாங்க. தன்னுடைய மனதை மிகவும் பாதித்த ஒரு படைப்பு All Quiet on the Western Front என்று வாஸந்தி அவர்கள் இதில் எழுதியிருக்காங்க. அடுத்த புத்தகம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கேட் சாப்பின் என்ற பெண் எழுத்தாளர் எழுதி வெளியான முதல் பெண்ணிய நூல் த அவேக்கனிங் என்ற நாவல். மிக மென்மையான எழுத்து, தவறுதலாக கூட ஒரு விரச வார்த்தை கிடையாது. இருந்தாலும் பல சர்ச்சைகளில் சிக்கியது. அதற்கான காரணங்கள் என்னென்ன என்பதை வாஸந்தி அவர்கள் இந்த கட்டுரையில் ஆராய்ந்திருக்காங்க. இந்த கதை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் லூசியானா மாகாணத்தில் உள்ள நியூ ஆர்லியன்ஸ் என்ற நகரத்தில் நடைபெறுவதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அந்த காலகட்டத்தை பொறுத்தவரை நம்ம ஊருக்கும் லூசியானாவுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அமெரிக்காவில் பெண் உரிமை இயக்கம் இன்னும் சூடுபிடிக்காத ஒரு சமயம் அது. பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை, சொத்துரிமை, விவாகரத்து கோரும் உரிமை இப்படி எதுவுமே அன்னைக்கு இல்லை.
அச்சம், மடம், பேதமை இவைகளே அங்கேயும் பெண்களின் லட்சணங்களாக கருதப்பட்டன. திருமணம் என்பது பெண்ணுக்கு மிக அவசியம், சந்ததி பெருக்கத்திற்காக. அதே நேரத்தில் பாலுறவை பெண்கள் பொறுத்து கொள்பவர்களாக இருக்க வேண்டுமே தவிர விரும்புபவர்களாக இருக்கக்கூடாது என்ற ஒரு கன்றாவியான மட்டமான கருத்துருவாக்கம் இருந்த சமயம். இந்த சூழலில் எழுதப்பட்ட நாவல் தான் த அவேக்கனிங். இந்த நாவலின் மைய பெண் கதாபாத்திரமான எட்னா பாண்டிலியே திருமணமானவள். அதே நேரத்தில் தன்னுடைய தனித்தன்மைக்காக தவித்து நிற்பவள். மனைவியின் கடமைகள், தாயின் சிறப்பு போன்ற திணிப்புகளிலிருந்து விடுபட நினைப்பவள். மற்றொரு ஆணுடன் நெருங்கி பழகி அவளைப் போலவே ரசனை உணர்வு கொண்ட அவனிடம் காதல் வயப்படுகிறாள். அவளுடைய உள்ளமும் உடலும் அவளுடையதே அன்றி கணவனின் உடைமை அல்ல என்பதில் தீவிரமாக நம்புகிறவள். இப்படிப்பட்ட ஒரு பெண் கதாபாத்திரம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஒரு இலக்கிய படைப்பின் மைய கதாபாத்திரமாக அமைக்கப்பட்டதே இந்த நாவல் பல சர்ச்சைகளில் சிக்கியதற்கான காரணமாக அமைந்தது. எட்னா பாண்டிலியோடைய கணவன் லியோன்ஸ் பாண்டிலியே பெரிய வியாபாரி, வாழ்க்கையில் வெற்றி பெற்ற சீமான். அவனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மனைவியை மிக மகிழ்ச்சியோடு வைத்திருப்பதாக நினைச்சிட்டு இருக்கான். அவளுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு தரான், விலையுயர்ந்த பொருட்களை பரிசுகளாக அளிக்கிறான். அதே நேரத்தில் அவளுக்கென்று தனியான விருப்பங்கள் உண்டு என்று உணராமலே இருக்கான். ஒரு பெண்ணுக்கு தனியான ஆசைகளா என்பதே அவனுக்கு ரொம்ப அபத்தமான விஷயமா படுது. ஒரு இரவு நேரத்தில் கிளப்பிலேயே உணவருந்தி விட்டு லியோன்ஸ் வீடு திரும்புகிறான். அப்போ எட்னா வீட்டில் படுத்து உறங்கிட்டு இருக்கா. அவளை வலுக்கட்டாயமாக எழுப்பி கிளப்பில் நடந்த கூத்துகளை பற்றியும் சீட்டாட்டத்தில் அவன் வெற்றி பெற்ற பணத்தை பற்றியெல்லாம் அரட்டடிச்சிட்டு இருக்கான். அவளுக்கு ஒரே தூக்க கலக்கம். அதை பார்த்ததுமே இவனுக்கு எரிச்சல் வருது. குழந்தைகள் உறங்கி கொண்டிருக்கிற அறைக்கு போய் திரும்பி வந்து மகனுக்கு ஜுரமா இருக்கு போய் பாரு அப்படிங்கிறான். அப்போ எட்னா சொல்கிறா, இல்லை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே பார்த்தேன், நல்லா தானே இருந்தான் அப்படிங்கிறா. உடனே இவன் கோபம் கொண்டு நீ ஒரு மோசமான தாய் அப்படின்னு திட்டுறான். பிற்பாடு இவளே போய் பார்க்குறா. இவன் நினைச்சது போலவே குழந்தைக்கு ஜுரம்லாம் எதுவும் கிடையாது, நல்லா தான் இருக்கான். மீண்டும் படுக்கை அறைக்கே திரும்பாமல் வாசல் வராந்தாவில் சென்று அமர்ந்து கொள்கிறாள். அவளுக்கு என்னன்னே புரியாம உள்ளிருந்து அழுகை பொங்கி வருது. வெகு நேரம் அழுது கொண்டிருக்கிறாள். கதையின் இந்த பகுதி ரொம்ப உணர்ச்சி மிக்க இடமா எனக்குப்பட்டது. எட்னாவுக்கும் ராபர்ட் என்ற இளைஞனுக்கும் இடையே ஒரு நட்பு உருவாகுது. இரண்டு பேருமே கடற்கரையில் நீண்ட நேரம் பேசிக்கொண்டே நடந்து செல்வதை ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்க. அந்த உறவு ஒரு கட்டத்தில் காதலாக மலருது. ஆனால் எட்னா திருமணமானவள் என்பதால் இரண்டு பேருமே அவர்களுடைய உணர்வை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. எட்னாவுக்கு ஓவியக்கலையில் நல்ல பரிச்சயம் உண்டு. நிறைய வரைய தொடங்குறா. ராபர்ட்டும் அதுக்கு ஆதரவு அளிக்கிறான். ஒரு நாள் திடீர்னு ராபர்ட் மெக்சிகோவுக்கு கிளம்பி போயிடுறான். அதற்கு காரணம் திருமணமான எட்னாவின் மீது தனக்கு காதல் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று உணர்ந்தவன் பயத்தில் அப்படி செய்கிறான். அவன் மெக்சிகோவுக்கு கிளம்பி போனதை அறிந்த எட்னாவுடைய மனம் புண்பட்டு போகுது. இருந்தாலும் ஓவியக்கலையில் தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறாள். ஒரு நாள் ஆரோபின் என்ற வாலிபனை அவ சந்திக்கிறாள். ஆரோபின் என்பவன் பெண்களுக்கு ஆசை வார்த்தைகள் காட்டி மயக்கக்கூடியவன். எட்னா பின்னாடியே சுற்றி திரிகிறான். இவளுக்கு ஆரோபின் மேலே எந்த இன்ட்ரெஸ்டும் கிடையாது.
ஆனால் அவனுடைய ஸ்பரிசம் அவளுக்கு ஒரு விதமான உடல் ரீதியான உணர்வை ஏற்படுத்துது. ஒரு நாள் ஆரோபின் திடீர்னு எட்னாவுக்கு முத்தமிடுறான். அந்த முத்தம் அவளுடைய மனதை தொடவில்லை, இருந்தாலும் உடலில் இச்சையை எழுப்புது. ஒரு ஆணின் மீது பெண்ணுக்கு உடல் ரீதியான இச்சை ஏற்படுவது என்பது மிக இயற்கையான விஷயம், பாவச் செயல் கிடையாது என்று அந்த காலகட்டத்தில் ஒரு இலக்கிய படைப்பின் மூலமாக ஆசிரியர் நிறுவ முயற்சித்ததும் சர்ச்சைகளுக்கு ஒரு காரணம்னு சொல்லலாம். ராபர்ட் என்ன நினைப்பான் என்ற எண்ணம் மட்டும் எட்னாவுக்கு ஒரு முறை தோன்றி மறையுது. ஒரு நாள் அடில் என்ற பெண்ணுடன் எட்னா உரையாடிட்டு இருக்கா. அப்போ எட்னா சொல்றா, எனக்கு என்னுடைய குழந்தைகளின் மீது பெரிய அன்பு உண்டு, அதே நேரத்தில் அவர்களுக்காக என்னுடைய வாழ்க்கையே நான் தியாகம் செய்ய முடியாது என்று கூறும்போது அடில் அதிர்ச்சி அடைகிறார். அடிலின் இந்த அதிர்ச்சி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆண்கள் பெண்களுக்கு நிகழ்த்தியிருந்த மூளை சலவையின் ஒரு பிரதிபலிப்பாக தான் எனக்கு பட்டது. கதை முன்னகர முன்னகர எட்னாவுடைய சுயம் விழித்து கொண்டே வருவதை நம்மால் உணர முடியும் என்று வாஸந்தி அவர்கள் குறிப்பிடுறாங்க. எட்னா ராபர்ட் இருவருக்கும் இடையே மலர்ந்த காதல் வெற்றியடைதா, எட்னா தன்னுடைய தனித்தன்மைக்காக ஏங்கியது நிறைவேறுதா என்பதாக இந்த நாவல் முன்னகருது. த அவேக்கனிங் என்ற இந்த படைப்புடைய ஆழத்தை வாஸந்தி அவர்கள் இந்த கட்டுரையின் மூலமாக வாசகர்களுக்கு விளக்குறாங்க. இந்த கட்டுரையை படிக்கும்போதே நாவலை வாங்கி முழுமையாக வாசிக்கணும் என்ற ஒரு ஏக்கம் எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. இப்போ நான் பேசியிருக்கிற இந்த இரண்டு படைப்புகளையும் தாண்டி பல மிகச்சிறந்த புத்தகங்களை பற்றின விமர்சனங்கள் இந்த தொகுப்பில் இருக்கு. பிரான்ஸ் காஃப்காவுடைய மெட்டமார்பாசிஸ், ஆலிஸ் வாக்கர் எழுதிய the colour purple, JD சாலிங்கருடைய Catcher in the Rye, John Steinbeck எழுதிய the Grapes of Wrath, Anne ஃப்ராங்குடைய the Diary of a Young Girl, இப்படி பல மகத்தான படைப்புகள். இந்த தொகுப்பை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் என்று கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.